வாகனங்களை திருடாமலேயே லாபம் ஈட்டும் கார் திருடர்கள், கனேடிய போலீசார் எச்சரிக்கை. ஒன்டாரியோவில் கார் திருடர்கள் வாகனங்களை நேரடியாக திருடாமலேயே வாகன அடையாள எண்களை திருடி லாபம் ஈட்டும் புதிய முறையை கையாண்டு வருவதாக போலீசார் எச்சரித்துள்ளனர். வாகனங்களை நேரடியாக திருடாமல் வெஹிக்கிள் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்ஸ் எனப்படும் அவற்றின் அடையாள எண்களை திருடி பெரும் லாபம் ஈட்டும் புதிய அதிநவீன மோசடி முறை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. கனடா முழுவதும் கார் திருட்டுகள் அதிகரித்து வரும் நிலையில் காவல்துறைக்கு இது புதிய சவாலை ஏற்படுத்தியுள்ளதோடு வாகன உரிமையாளர் மற்றும் கொள்வனவாளர் இடையே பெரும் கவலையையும் உருவாக்கியிருக்கிறது. இந்த ரீவினிங் மோசடி திருடர்களுக்கு கணிசமான லாபத்தை ஈட்டித் தருகிறது. ஏனெனில் நேரடியாக ஒரு காரை திருடி விற்பதை விட இந்த முறை மூலம் சட்டபூர்வமான தோற்றம் கொண்ட ஒரு வாகனத்தை உருவாக்க முடியும். திருடப்பட்ட காருக்கு ஒரு புதிய அடையாளத்தை வழங்குவதன் மூலம் அதை மீண்டும் சந்தையில் எந்த சந்தேகமும் இல்லாமல் அதிக விலைக்கு விற்க முடியும். இது கார்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதையும் எளிதாக்குகிறது. அங்கு அவற்றை கண்டறிவது மிகவும் கடினம். இந்த மோசடியின் மிகப்பெரிய ஆபத்து அறியாமலேயே ரீவினிங் செய்யப்பட்ட ஒரு திருடப்பட்ட வாகனத்தை வாங்கும் அப்பாவி மக்களுக்குத்தான். இத்தகைய வாகனங்களை வாங்குவோர் வாகனப் பதிவு, காப்பீடு மற்றும் எதிர்காலத்தில் விற்பனை செய்யும் போது பெரும் சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும். அத்துடன் போலீசாரால் திருடப்பட்ட கார் என்று கண்டறியப்பட்டால் வாகனத்தை இழக்கவும் நேரிடும். இந்த வின் மோசடியை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து விற்பனை அல்லது மாற்றங்கள் சீர்குலைவதை தடுக்க கார்ஃபேக்ஸ் புதிய கண்காணிப்பு கருவிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேலும் கனடா முழுவதும் கார் திருட்டுகள் அதிகரித்துள்ளதால் மாகாண அரசாங்கம் கார் பதிவு முறைமையை மேலும் கடுமையாக்கியுள்ளது. பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை வாங்கும்போது வாகனத்தின் வின் எண்ணை சரிபார்த்து அது உண்மையானதா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதோடு கார்ஃபேக்ஸ் போன்ற சேவைகளை பயன்படுத்தி வாகனத்தின் வரலாறு மற்றும் வின் எண் குறித்த தகவல்களை பெறுவது நல்லது என்று பரிந்துரைக்கப்படுகிறது. நம்பகத்தன்மையற்ற அல்லது அவசரமாக வாகனத்தை விற்க முயற்சிக்கும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்குமாறும் வாகனத்தின் பதிவு ஆவணங்கள் மற்றும் உரிமையாளர் பற்றிய தகவல்கள் சரியாக உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் உங்கள் சொந்த வாகனத்தின் வின் எண் வெளிப்படையாக தெரியாமல் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் வேண்டும்.